ஹாய், நான் immanuel. மானாமதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி அந்த வீடியோவில் பார்க்கலாம் பார்க்கலாமா? ஓகே. மானாமதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றோட வடகரையில் வந்து மானாமதுரை அந்த சிட்டியில் தான் வைகை ஆற்றோட வடகரையில் ஒரு அரச மரத்துக்கடியில் வந்து ஒரு கல்வெட்டு கிடந்திருக்கு. அந்த ஒரு தூண் கல்வெட்டு கிடச்சிருக்கு. அந்த தூண் கல்வெட்டோட ரெண்டு பக்கத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த எழுத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த எழுத்தை வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அது வந்து ராஜராஜ சோழன் காலத்து கல்வெட்டு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதில் ஒரு பக்க கல்வெட்டுல வந்து சொஸ்திக் சூரத்து வேடியும் வெங்கடியும் தடுகை செந்த முடையார் எம்மை ஒன்றுக்கு அமுடுபார் சே இருபத்து இருபத்து கொண்டு நெய் எட்டு இரு அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொஸ்திக் கோண உடையார் ஸ்ரீ கூயாண்டு ஐந்து ஆண்ட்லத்து க தனச்சித்த சுப்பிரமணிய புலியனை சார்ந்த சாந்தரனான செய்யுங்குடி நாட்டு திசைநுந்த விளக்கு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இது அர்த்தம் என்ன கேட்டீங்கன்னா, இது வந்து மொத்தத்தில் ராஜராஜ சோழ காலத்து கல்வெட்டு தான். இதுக்கான அர்த்தம், இதுக்கான ஒரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தியில் வர்ற வேங்க வேங்கை நாடு அப்புறம் தடிய நாடு அப்படிங்கிற ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இதில் வந்து முத ஒரு கல்வெட்டோட ஒரு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் கல்வெட்டோட வெங்கியும் தடுகை செந்த அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, செந்தமுடையார். இது வந்து ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தியில் வர்றது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டாம் பக்கத்தில் வந்து செங்குடி நாட் குடி நாட்டு திசை நொந்த விளக்கு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து நொந்த விளக்கு வந்து ராஜ ராஜராஜேஸ்வர காலத்துல வந்து கொடையளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதுல வந்து கொடையாளோட பேர் வந்து முழுக்க முழுக்க வந்து கொடுக்கப்படலை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா புளியன் சாத்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து புளியன் என்பவரோட நலனுக்காண்டி இந்த கொடை வந்து வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதுல வந்து கொடை முதல கொண்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு. இதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நெய்யோட நெய் வந்து கொடையை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆனா வந்து நெய் வந்து இந்த அளவு தான் கொடுக்கணும் அப்படின்னு தெரிய வரல. அதனால கொடையை வந்து காசை கூட இருக்கலாம் அப்படின்னு வந்து தெரிய சொல்றாங்க. இதுல இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தனச்செந்த சுப்பிரமணிய அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. சுப்பிரமணியங்கிற சொல்ல வந்து பாத்தீங்கன்னா கொடையான அந்த கொடை காசுல தனச்சந்த சுப்பிரமணி அப்படின்னு இருக்கு. அது வந்து கொடையோட காசு. அது வந்து வாங்க பெற்று சுப்பிரமணியங்கிற வார்த்தை வந்து சிவபிராமணர்களான கோயிலோட சிவபிராமணர்களை குறிக்கிற பேராக இருக்க கூட அப்படின்னு சொல்றாங்க. இது நாராயண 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 நாடு அப்படிங்கிற பேர் இருக்கு. அதாவது புளியனை சாத்தி நாராயண அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இது வந்து கொடையாளியோட பெயராக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. புளிய சாத்திங்கிற ஒரு நலன் கண்டு கொடுக்கப்பட்டு நாராயணங்கிறால கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற வந்து தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டுல வந்து யாண்டு ஐந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. இது வந்து ராஜராஜ சோழனோட அஞ்சாவது ஆட்சியாண்டை குறிக்கிற ஒரு வார்த்தைன்னு சொல்லப்படுது. அதாவது கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி பதினாலு வரைக்கும் இருக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கல்வெட்டுல பொறிக்கப்பட்ட ஆண்டு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு ஆட்சி ஆண்டு வந்து இருபத்தஞ்சு அப்படின்னு வந்து கணக்கிடப்படுது. அதாவது இப்ப ஆயிரத்தி பத்துலயே வந்து இந்த கோயிலுக்கு ராஜராஜன் காலத்திலேயே வந்து இருபது ஆண்டுகள், அதாவது இருபத்தஞ்சு கொடுக்கும்போது இருபது ஆண்டுகளுக்கு இடைவெளியில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முறை அந்த கோயில் கூட வந்து கொடியடிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் இந்த ரெண்டு கொடையோட கொடை வந்து, அதாவது மன்னர் வந்து இந்த கோயிலுக்கு செஞ்ச இந்த கொடை வந்து இந்த ரெண்டு கல்வெட்டுல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கல்தூண் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா முதல்ல வந்து வெண்டிந்தடுகை முடையார் எம்மை ஒன்றுக்கு சேடு இருபத்தைந்து குண்டு நெய் அட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெய் அட்டு இரு காசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரு காசு அதாவது இருபத்தைந்து ஆண்டுக்கு ஒரு இருபத்தைந்து ஆண்டு கழிச்சு கொடுத்துருக்காங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு அடுத்த கல்வெட்டுல வந்து ஐந்து ஆண்டு கொடுத்துருக்கு. ஐந்து ஆண்டுன்னு ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டு அப்புறம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இருபது வருஷம் கழிச்சு வந்து அஞ்சாவது ஆட்சியாண்டில் கொடுக்கப்பட்ட ராஜராஜன் சோழ காலத்துல அவரோட அஞ்சாவது அஞ்சு ஆட்சியாண்டில் கொடுக்கப்பட்ட அதே கொடை வந்து இருபது வருஷம் கழிச்சு இன்னொரு இதுக்கு வந்து கொடை கொடை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கல்வெட்டுல தெளிவா தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா மானாமதுரையில தான் இந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. அதாவது வைகை ஆற்றோட வடகரையில வந்து ஒரு அரச மரத்துக்கடியில தான் இந்த கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டோட அந்த கல்வெட்டு கிடைக்கிற பக்கத்திலேயே வந்து கள்ளழகர் கோயில், மானாமதுரை கள்ளழகர் கோயில் இருக்கு. இந்த வைகை ஆற்றோட தென்கரையில வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயிலும், இந்த கல்வெட்டு கொடுக்கப்பட்ட அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து இன்னொரு சிவன் கோயில் இருக்கு. இதனால எந்த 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 கோயில் கிடைக்கப்பட்டது தெரியல. ஆனா ராஜராஜ சோழர் காலத்து கல்வெட்டு மட்டும் தெரிய வந்திருக்கு. இந்த கல்வெட்டு வந்து எப்படி கிடைச்சுன்னு கேட்டீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதாவது இந்த கல்வெட்டு வந்து ஆற்றுல வந்து கிடைச்சிருக்கு. ஆற்றுல தான் அந்த கல் அந்த தூண் கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இந்த தூண் கல்வெட்டுல வந்து ஏதோ எழுத்து மாதிரி என்னமோ கிறுக்கி வச்சதை பார்த்தேன், அந்த கல்வெட்டுமோ செதுக்கி வச்சதை பார்த்தோன்னே இது ஏதோ ஒரு சிறப்பு இருக்குன்னு அந்த பகுதி மக்கள் தான் வந்து அந்த அரச மரக்கடையில வந்து எடுத்து வச்சிருக்காங்க. இது வந்து ஆய்வாளர் ஆய்வு பண்ணிருக்காங்க. இதன் மூலமா வந்து இந்த மானாமதுரை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு வந்து ராஜராஜ சோழர் வந்து கொடை அவரால் கொடை அளிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. இதான். So thank you. வேற ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.